வாங்க மேஷ ராசி அன்பு நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கான நட்சத்திர பலன்கள், கிரக நிலைகள், அதே போல் கிரக மாற்றங்கள், ப பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாவற்றையும் பற்றி விரிவாக பார்ப்போம். முதலில் உங்களுக்கான கிரக நிலையை பார்ப்பதற்கு முன்னால் மேஷத்தில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சு குரு சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ரூண ரேகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி கிரகங்கள் வலம் வர்றது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல நான்கு முறை வந்து பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் நடக்குது. முதல் கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துக்கு மாறுறார். இதனால உங்களுக்கு உங்க சுக வாழ்க்கை அதிகரிக்க போகுது. இதே வேளையில பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட நடுப்பகுதி குறிப்பா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சமி ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே போல மாதத்தோட கடைசி வாரம், கடைசி ஒரு இரண்டு வாரங்கள்ல இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறார். அதே போல இந்த மாதத்தோட கடைசி இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருக்கும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு இன்னொரு கிரக மாற்றமா பஞ்சமி ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரக நிலைகள் மாறுறப்போ உங்களுக்கான பொது பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான அதிபதியான செவ்வாய் இருக்காரு. செவ்வாய் இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் அதிகமாக கிடைக்க போகுது. ஏன்னா ராசியின் கடவுளான செவ்வாய் வந்து உங்களுக்கு இப்போ இந்த மாதத்துல நல்ல பலன்களை தரப்போகிறார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசி கடவுளை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ஏற்றம் நடக்க போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் கூட அந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போது. உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வசந்தம் வந்து வரப்போகுதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்த மனக்கவலைகள், மனத்தாங்கல்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து விட்டு போக போவதனால உங்கள் குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் வந்து வாழ்க்கையில மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கிரக நிலைகளை சார்ந்து இப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இருக்க வேலையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் மேலும் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் வந்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லா காரியத்திலையும் வந்து நல்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்படி வந்து வெற்றி பெற போகிற வேலையில் நீங்கள் இந்த வெற்றிக்கு வந்து ஒரே ஒரு விஷயம்தான் பண்ணணும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து திட்டமிடுதல் அவசியம். திட்டமிட்டு செய்கிறப்போ எல்லா காரியங்களும் வந்து உங்களுக்கு என்ன ஆகுனா வெற்றி பெறும். அதே போல் ஒரு சில காரியங்களில் சிறு தாமதங்கள், தடங்கல்கள் வரலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயை சார்ந்து இந்த மாதத்துல நீங்க சிறப்பான ஏற்றங்களை பெற போறீங்க. அதே போல நீங்க தொழில் செய்யறவங்களா இருந்தா உங்களுக்கு நம்பிக்கை ரொம்பவே அதிகமாகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த கால நேரத்துல லாபங்கள் ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கணக்கு வழக்குல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அந்த கணக்கு வழக்கு சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இங்க இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்குகளை நீங்க ஒரு முறைக்கு இருமுறை நல்லா பார்த்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் நல்லா வேலை செஞ்சாலும் ஒரு இழுபறி நிலைமை நீடிக்கும். இழுபறி நிலைமைனா பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில வந்து நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு வந்து வேற உங்களால் பார்த்தீங்கன்னா தாமதங்கள் வரலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இல்லாத வெளிநபர்கள், உங்கள் தூரத்து சொந்தமோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களோ அவங்களால உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் உருவாகலாம். அதனால் வந்து அந்த குழப்பத்திலேருந்து தெளிவு போகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் அதற்கு முன்னாடி ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கணவன் மனைவியோட உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் வந்து விட்டு கொடுத்து போகிறது மூலமாக தான் இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா பார்க்கப்படுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமாக எதுலேயும் வந்து நீங்கள் கவனத்தோட செயல்படுங்க. கவனம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கிறப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எதுலேயும் வந்து ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. இப்போ வந்து நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அலைச்சலுக்கு ஏற்ற உங்களுக்கு ஏற்றமும் இந்த காலத்தில் நல்லாவே இருக்கும். இதனால் உங்களுக்கு வந்து ஏற்றம்ங்கிறது இந்த காலத்தில் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது எல்லா வகையிலும் இருக்கவங்களுக்கும். அதே போல் வந்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நன்மைகள், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்கள் கல்வியில் நீங்கள் வந்து சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டியது. அதே போல் வந்து நீங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றம்ங்கிறது ரொம்பவே சிறப்பாக இந்த கால நேரத்தில் இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ நம்ம வந்து பரிகாரங்கள் பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்கள் முக்கியமாக வந்து நவகிரகங்களை வழிபடுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. விளக்கேற்றி வழிபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதன் மூலம் உங்களோட முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு வரும். அதே போல் வந்து முன்னோரோட ஆசி மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக இந்த நல்ல காலத்தில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இருக்க கோயில் எல்லாத்துலேயுமே வந்து முக்கால்வாசி நவகிரகங்கள் இருக்கும். அதே போல் சிவனை வணங்கிட்டு நீங்கள் நவகிரகங்களை சுற்றி வரப்போ உங்களுக்கு வந்து பலன் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். அதே போல் சிவனை எப்பவுமே வில்வ இலையை வச்சு வணங்குவாங்க. எங்கெல்லாம் சிவன் இருக்காரோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்வ இலைகள் மரம், வில்வ மரம் இருக்கும். அதனால அதை வச்சு நீங்கள் சிவனை வணங்குறப்போ உங்களுக்கான ஏற்றம் அப்படிங்கிறது முன்னேற்றமாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை இந்த பரிகாரங்கள் கொடுக்குது. அதே போல் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணலாம். தானத்தில் சிறந்ததானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை பண்ணுறப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெரிய அளவில் பண்ண முடியலனா கூட அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த கால நேரத்தில் அதிர்ஷ்டமான தினங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் இருக்கு. பதிமூன்று பதினான்கு அப்படிங்கிற ரெண்டு நாளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக பார்க்கப்படுற வேளையில சந்திரா சந்திராஷ்டம் வந்து இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து மூன்று நான்கு ஐந்து முப்பது முப்பத்தி ஒன்று இந்த காலங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கு. இப்படி உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அதே போல பரிகாரங்களை பார்த்துட்டோம். இப்போ நட்சத்திர பலன்களை விரிவாக பார்ப்போம். நட்சத்திர பலன்கள் எப்படி உங்களுக்கு இருக்கு, அதே போல நட்சத்திரங்கள் சார்ந்து பலன்கள் ஏதாவது மாறுபாடு வேறுபாடு இருக்காங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க தாத்தா பாட்டி சொத்துலேயோ இல்லை உங்க அப்பாவோட சொத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைகள், அந்த சொத்துலாம் இன்னும் வந்து பிரியாமல் இருந்தால் அதில் வந்து ஒரு இழுபறியான நிலைமை நீடிக்கிற வேலையில அந்த இழுபறியான நிலைமை எல்லாமே மாறுறதுக்கான காலமும் நேரமும் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலும் வெற்றி தான் கிடைக்க போது. உங்களுக்கு ஏற்ற சாதகமான தீர்ப்புகளோ அதே போல சாதகமான முடிவுகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மந்த நிலை நீடிச்சாலும் தொழிலில் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து வருமானம் இல்லைனாலும் நல்ல வருமானம் இந்த கால நேரத்தில் இருக்கும். அதே போல் நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தவங்ககிட்ட அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்படி இருக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அப்படி இல்லைன்னா கவனக்குறைவாக இருந்ததுன்னா அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் வந்து இந்த கால நேரத்தில் மிக மிக அதிகமாக இருக்கும். அந்த செலவுகளுக்காகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கும். அதே போல் வந்து ஒரு வேலையில் இருந்தாலும் இன்னொரு வேலைக்கு தேடி போய் இன்னும் கொஞ்சம் வருமானம் எடுக்கலாமா, ஏன்னா நம்மளுக்கு செலவு அதிகமாக இருக்கே அப்படின்னு வந்து யோசிக்கிறதுக்கான காலமும் நேரமும் இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுக்கு ஏற்ற வரவுகள் எப்படியோ ஒரு வழியில் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் வந்து அதான் உங்களுக்கு கிரக நிலையை சார்ந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரம் பார்த்தோம். அதே போல் அடுத்து பரணி நட்சத்திரத்தை பார்க்கலாம். பரணியை பொறுத்த வரைக்கும் பரணியில் பிறந்தவங்க தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து விவாதங்கள், வீண் பேச்சு, அதே போல் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாவடக்கம் தேவை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு நீங்கள் இப்போ வந்து தே தைரியமாகவும் அதே போல் அதற்கான திடமாகவும் உருவாக்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கும் இந்த கால நேரத்தில் க கற்றுக்கோங்க. அதே போல் நீங்கள் விட்டு கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி இந்த கால நேரத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி பிரச்சனைகள் வர வேலையில் நீங்கள் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா உங்கள் அந்தஸ்தும் மதிப்பும் உருவா அதாவது மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படி இருக்க வேலையில் சில வாக்குகளை நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு கொடுங்க. ஏன்னா அப்படி வாக்குகள் கொடுக்குறப்ப அது மேலே அதை காப்பாற்ற முடியாத போன அவ்வளோ நிலை உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கால நேரத்தில் ஒரு வாக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் யோசிச்சுட்டு கொடுக்குறது ரொம்பவே நல்லது.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முக்கியமாக நாவடக்கம் தேவை. அதே போல் மனதில் ஒரு வந்து தாங்கல் இருந்துகிட்டே இருக்கு, என்னடா இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு அப்படின்னு ஒரு பிரச்சனை உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க. என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இந்த கால நேரத்தில் தயாராக இருக்கணும். தயாராக இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏற்றங்கள் நல்லாவே கிடைக்கும். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி வாகனங்களில் போகிறப்போ கொஞ்சம் கவனம் வந்து இன்னமும் அதிகமாக தேவை. வண்டி வாகனங்களால் உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. உங்களோட பெற்றோர் தாய் தந்தையோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறையை காட்டுங்க இந்த கால நேரத்தில். ஏன்னா அக்கறையை காட்ட வேண்டிய நேரமும் சூழலும் வந்துருச்சு. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்திலேயே சரி பண்ணால் எளிதிலும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இங்கே இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் மட்டும் இல்லாமல் பொருட்களையும் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக உபயோகிக்க வேண்டிய நேரமும் காலமும் இதுன்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம், இந்த நட்சத்திரத்திற்கு எப்படி வந்து பலன்கள் இருக்குது, ஏதாவது பரிகாரங்கள் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பரிக பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வியாபாரத்தில் கவனமாக செயல்படுங்க. கவனமாக செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ஏற்றங்கள் தான் உங்கள் முன்னேற்றங்களாக மாறப்போகுது இந்த கால நேரத்தில். அதனால கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் கவனத்தை அதிகமாக போ செலுத்துங்க. சில பந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போனாங்க இல்லையா, சில பேர் வந்து உங்கள் உறவினர்களோ நண்பர்களோ உங்களை வேணும்னு நீங்கள் எதுவுமே தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, அவங்களே விட்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா திரும்பி வர்றதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பகையாகும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேடி வந்து உதவி பண்ணாலும் ஒரு சில பிரச்சனைகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதை சார்ந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதனால நீங்கள் கொஞ்சம் அதுலேயும் தெளிவாக இருந்துக்கிறதும் அதே போல் நிதானமாக செயல்படுறது ரொம்பவே நல்லதாக இருக்குது இந்த கால நேரத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த உழைப்பும் சூப்பராக இருக்கும் இந்த கால நேரத்தில். அது மட்டும் இல்லாமல் மனைவியிடம் உங்களுக்கான அன்பு ஆதரவும் இந்த கால நேரத்தில் மிக மிக அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடல் நலத்தில் வந்து சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்திலையும் உங்கள் கிரக நிலையை சார்ந்தது இருக்கு. இதே போல் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களையும் உங்கள் வீட்டிலேருந்தே வார பலனாவோ மாத பலனாவோ நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் சொல்கிற நல்ல விஷயத்தை நல்லதாக எடுத்துக்கோங்க. சில தடைகள் தாமதங்கள் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருக்கிறப்போ என்ன ஆகுனா அந்த தடைகள் தாமதங்களோட எஃபெக்ட் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் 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 அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. இதே போல் வந்து நீங்கள் வந்து வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.